ஈரோட்டில் இருபத்தைந்தாம் தேதி முதல் ராணுவத்துக்கு ஆட்கள் சேர்ப்பு. ஈரோடு வ. உ. சி. பூங்கா விளையாட்டு மைதானத்தில் ராணுவத்திற்கு ஆட்கள் சேர்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. இந்திய ராணுவத்தின் அக்னிவீர் ஆட்கள் சேர்ப்பு முகாம் வருகிற இருபத்தாறாம் தேதி முதல் அடுத்த மாதம் செப்டம்பர் ஏழாம் தேதி வரை ஈரோடு ஈரோடு வ. உ. சி. பூங்கா விளையாட்டு வளாகத்தில் நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டில் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திண்டுக்கல், நாமக்கல், நீலகிரி, மதுரை மற்றும் தேனி ஆகிய பதினோரு மாவட்டங்களில் இருந்து Agniveer general duty, Agniveer technical, Agniveer clerk store keeper, Agniveer draughtsman தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். மேலும் மத்திய மத்திய வகைகள் சிப்பாய், தொழில்நுட்ப நர்சிங் உதவியாளர், சிப்பாய், பார்மா, ஹவில்தார், ஜூனியர் கமிஷன் அதிகாரி ஆகிய பகுதிகளுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார்கள். தொழில்நுட்பம் அக்னிவீர் ஜிடி வகைக்கு வருகிற இருபத்தாறாம் தேதி தருமபுரி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களை சேர்ந்தோருக்கும், இருபத்தி ஏழாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தோருக்கும், இருபத்தி எட்டாம் தேதி கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி மற்றும் மதுரை மாவட்டங்களை சேர்ந்தோருக்கும், இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றும் முப்பதாம் தேதிகளில் மதுரை மாவட்ட மதுரை மாவட்டத்தை சேர்ந்தோருக்கும் ஆட்கள் சேர்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. அக்னிவீர் ஜிடி கிளர்க் எஸ்கேடிடி வகைக்கு வருகிற முப்பத்தொன்னாம் தேதி கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தேனி மற்றும் மதுரை மாவட்டங்களை சேர்ந்தோருக்கும், அக்னிவீர் ஜிடி தொழில்நுட்பம் வகைக்கு அடுத்த மாதம் செப்டம்பர் ஒன்றாம் தேதி நாமக்கல், தருமபுரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தேனி மற்றும் மதுரை மாவட்டங்களை சேர்ந்தோருக்கும், அக்னிவீர் ஜிடி தொழில்நுட்பம் வகைக்கு ரெண்டாம் தேதி கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, திண்டுக்கல், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, தேனி மற்றும் மதுரை மாவட்டங்களை சேர்ந்தோருக்கும் முகாம் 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 நடக்கிறது.
மத்திய வகைகள் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி ஆகிய பகுதிகளுக்கும் ஆட்கள் சேர்ப்பு முகாம் நடக்கிறது. ஐந்தாம் தேதி மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற உள்ளது. ஆறு மற்றும் ஏழாம் தேதி ஒதுக்கீட்டு நாட்கள் ஆகும். தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு அனுமதி அட்டைகள் மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.